கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனி நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் ராஜா என்கிற அன்பு சகோதரருக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். இவங்க எங்கே இருக்கிறாங்கன்னு பார்த்தா திண்டுக்கல்ல இருக்கிறாங்க. இவங்களுடைய குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். இவங்க கேட்டுக்கொண்ட ஒரு ஜெப விண்ணப்பம், கடன் பிரச்சனை மாறணும், இதற்காக ஜெபம் பண்ணுங்கன்னு கேட்டிருக்கிறாங்க. பிரியமானவர்களை, இன்றைக்கும் நிறைய பேருடைய வாழ்க்கையில் கடன் சுமை, கடன் பாடுகள், கடன் பிரச்சனைகள், கடனைங்கிற பெரிய போராட்டம். இதிலிருந்து கடனில் இருக்கிற தெய்வ பிள்ளைகளை கர்த்தர் விடுதலையாக்கணும், கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். என் கூட இணைந்து ஜெபிப்பீங்களா? உங்கள் வாழ்க்கையில் கடன் இருக்குமே ஆனால் கர்த்தர் உங்கள் கடனையும் மாற்ற வல்லமையுள்ள தேவன். உபாகமம் 28:12 இந்த வசனத்தை பிடித்து கொள்ளுங்க. உபாகமம் 15:6 இந்த வசனத்தை வச்சு ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமாக கடன் பிரச்சனை மாறும். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, அன்பு சகோதரர் ராஜா, திண்டுக்கல் இருக்கிற உடைய அன்பு மகனுடைய குடும்பத்தை ஆசீர்வதிங்க. கடன் அத்தனையும் மாறட்டும். உடைய வாழ்க்கை கடன் வாங்கக்கூடாது, இனி கடன் கொடுக்கும்படியா நீர் ஆசீர்வதித்தருளும். யார் யாரெல்லாம் என்னோடு இணைந்து ஜெபிக்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற கடன் பிரச்சனைகளையும் மாற்றுங்க. நீர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, சகல நாட்களிலும் உன்னோடு இருக்கிறேன். இந்த வார்த்தையை மத்தேயு எழுதின சுவிசேஷத்தின் புத்தகம் கடைசி அதிகாரம் கடைசி வசனம், மத்தேயு 28:20. இந்த வசனம்தான் இயேசு கிறிஸ்து கடைசியாக சீசர்களை பார்த்து சொன்ன காரியங்களில் ஒன்று. அன்று சொன்னார், பூமியில் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன், புறப்பட்டு போங்கள், பயப்படாதிருங்கள், நான் உங்க கூட இருக்கிறேன். இதுதான் சீசர்களுக்கு கர்த்தர் கொடுத்த மாபெரும் வாக்குத்தத்தம். இன்னைக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற மாபெரும் வாக்குத்தத்தம் இது. எத்தனை பேர் நீங்கள் ஃபீல் பண்ண போகிறீங்களோ எனக்கு தெரியாது. ஆயுள் காலம் முழுவதும் கர்த்தர் உங்க கூட சொல்லுகிற வார்த்தை சகல நாட்கள் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நீங்கள் பூமியில் வாழ்கிற சகல நாட்களில் நான் உன் கூட இருக்கிறேன். அதே போல் இன்னொரு வாக்குத்தத்தத்தை யோசுவா என்கிற தெய்வ மனிதனுக்கு மோசே என்கிற தெய்வ மனிதர் மூலமாக சொன்ன வார்த்தை யோசுவாவின் புத்தகம் முதல் அதிகாரம் 5 வசனம், நீ உயிரோடு இருக்கும் நாளளவும் நான் உன் கூட இருப்பேன், ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பது இல்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன் கூட இருப்பேன். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இன்னைக்கு இந்த உலகத்தில் நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் உன் கூட இருப்பேன், நான் கூட இருப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர், நிறைய பேர். ஒரு நாள் ஒரு சகோதரனை நான் சந்தித்த பொழுது அவர் சொன்னார், அண்ணன், என்னுடைய மனைவி நான் திருமணத்திற்கு முன்பாக எங்கள் அப்பா அம்மாவெல்லாம் காட்டிலும் அதிகமாக என் மனைவியை நேசித்தேன். அப்போ என் மனைவி சொன்ன வார்த்தை, எங்க யார் இருக்காங்களோ இல்லையோ, நம்ம பிள்ளைங்க கூட நம்ம கூட இருக்காங்களோ இல்லையோ, நான் உங்க கூட எப்பவுமே இருப்பேன். அந்த வார்த்தை எங்கள் அப்பா அம்மாவை சொத்து சுகம் எல்லாத்தையும் விட்டுட்டு என் மனைவியோடு நான் வந்தேன். ஆனால் ஒரு சின்ன பிரச்சனைனால என் மனைவி என்னை விட்டுட்டு போயிட்டான். ஆனால் இயேசு என் கூட இருந்து என்னையும் என் பிள்ளைகளையும் ஆச்சரியமாக நடத்துகிறார் பிரதர். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, ஒரு காரியம் சொல்லட்டுமா? நண்பர்கள், உறவினர்கள், பெற்றோர், பிள்ளைகள், கணவன், மனைவி எல்லாரும் உங்களை விட்டுருவாங்க. ஆனால் உங்கள் கூட இருக்கிறவர் இயேசு கிறிஸ்து ஆயுள் முழுவதும். கண்ணதாசன் என்கிற அந்த மனிதர் ஒரு பாடல் பாடியிருக்கிறார். வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ அவருக்கு தெரியல. கடைசி வரைக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கர்த்தர் உங்க கூட இருப்பேன்னு சொல்கிறாரு. இன்னைக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து உங்களுடைய வாழ்க்கை பயணத்தில், வனாந்திர பயணத்தில் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை, சகல நாளும் நான் உன் கூட இருப்பேன். யாக்கோபுங்கிற தெய்வ மனிதன் இப்போ அண்ணன் கொலை செய்வான் என்கிற ஒரு பயத்தினால அப்பா அம்மாவை விட்டுட்டு மாமா வீட்டுக்கு போகிறாரு. ஆனால் யாக்கோபுக்கு அவருடைய மாமனாரை தெரியுமானா தெரியாது. மாமனார் வீட்டுக்கு போயிருக்காரானா போகலை. அங்கே சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னா தெரியாது. நேசிப்பாங்களா தெரியாது. சாப்பாடு கிடைக்குமா தெரியாது. உணவு கிடைக்குமா தெரியாது. தங்குறதுக்கு இடம் கிடைக்குமா தெரியாது. இப்போ இருக்கிற மாதிரி ஒரு ஹோட்டல் அப்படி எதுவுமே இல்லை. வெறும் கோலோட, அதான் கோலும் தடியுமா யாக்கோபு புறப்பட்டு போகிறார். அந்த வனாந்தரத்தில் தலையை கல்லு மேலே வச்சு அப்படியே தூங்கும் பொழுது கர்த்தர் தரிசனமாகி ஆதியாகமம் 28:12-15 வசனத்தில் சொன்னது போல் இன்னைக்கு உங்கள் ஒவ்வொருவரை பார்த்து கர்த்தர் சொல்கிறாரு, நான் உன் கூட இருக்கிறேன், நீ அங்கே போயிட்டு திரும்பி வருமளவும் நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் நான் உன் கூட இருக்கிறேன், எதை குறித்து கவலைப்படாத. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் ஏதாவது ஒரு காரியம் செய்ய போகிறீங்களா? ஏதாவது ஒரு பிளான் வச்சுருக்கீங்களா? இல்லை ஏதோ ஒரு சிக்கல் அன்றைக்கி மாட்டிகிட்டு இருக்கீங்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறாரு, பயப்படாத மகனே, பயப்படாத மகளே, நான் உன் கூட இருக்கிறேன். சொன்னால் சொன்னது தான். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளிட நிற்கும். வனாந்தரத்தில் கர்த்தர் கூட இருப்பார். பாருங்க, யோசேப்பு அவ்வளோ பத்திரவம், அவ்வளவு வேதனை, அவ்வளோ கஷ்டம். ஆனால் அப்போஸ்தலர் 7:10 உபத்திரவத்தில் யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்தா. யோசேப்பு மட்டும் அந்த உபத்திரவத்தை அனுபவிக்கலை, அந்த உபத்திரவத்தில் கர்த்தரும் யோசேப்போடு இருந்தா. என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் தனியாக பிரச்சனையை சந்திக்கிறீங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களே, இல்லை, உங்கள் கூட கர்த்தர் இருக்கிறார். அதை மட்டும் மறந்துடாதீங்க. உங்கள் கூட இருக்கிற கர்த்தர் உங்களை விட்டுருவாரா? நீ போ, நாசமாக போ, விட்டுருவாரா? நான் ஒரு நாளும் விட மாட்டான். சீசர்களுக்கு வாக்கு பண்ணினவர் சீசர்களை நடத்தினது போல உங்களையும் நடத்துவான். என் கூட இணைந்து ஜெபிப்பீங்களா? நீங்கள் மாத்திரம் இருந்தால் போதும். சொல்லுங்க, கர்த்தர் உங்க கூட இருப்பா. தகப்பனே, நீர் மாத்திரம் போதும். இவர்களோடு கூட, இவர்கள் சகல நாட்களில் இவர்களோடு கூட இருந்து நடத்தும் செய்கிறதற்காய் உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் இன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். சகல நாட்களில் கர்த்தர் உங்க கூட இருப்பார். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.